டி.கே. ராஜா அண்ணா சொன்ன மாதிரி பல்வேறு திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்தி வருகிறார். என்னம்மா படிக்கிற? நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, பாப்பா 12th படிக்குது. இங்க படிக்கிற இளைஞர்களுக்கு இங்கே தான் வேலை வாய்ப்பு இருக்கா? இங்கே வேலை செய்ய முடியுமா? இங்க படிக்கிற பெண்கள் இளைஞர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பு இல்லை. ஏவாவேல் என்ன சொல்றாரு? படிக்காதீங்க குடிங்கன்றார். நம்ம மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு? குடிக்காதீங்க படிங்கன்றார். இப்ப நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்? அதனால இந்த பகுதியில யார் பேர் சொல்லணும்? அருமையாக பிரகாஷ் அவர்களுக்கும் வெங்கடேசன் அவர்களுக்கும் அன்பழகன் அவர்களுக்கும் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சிவா அவர்களுக்கும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நண்பர் வாசுதேவன் அவர்களுக்கும் மணிகண்டன் சசி அவர்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் பொன்னுசாமி அண்ணன் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு மாரிமுத்து அவர்களுக்கும் ஓம் சிவம் அவர்களுக்கும் சிலம்பரசன் கோவிந்தன் அவர்களுக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீ கொஞ்சம் விவசாயம் சங்கம் பன்னீர் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க வந்து எல்லாரும் தாமரைக்கு தான் போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்காக நீங்க வந்து ஒரு சகோதரனுக்காக நீங்க போய் எனக்காக ஓட்டு கேட்கணும், அதுக்கு தான் வந்திருக்கோம். ஊருக்கு வந்தது வந்து நம்ம வந்து உங்களை நேரடியாக சந்திச்சு நீங்க எனக்காக போய் ஓட்டு கேளுங்க. நீங்க இப்போ ஓட்டு கேட்டதோட சரின்னு சொல்ல மாட்டேன் நான். ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க உரிமையோட வந்து என்கிட்ட கேட்கலாம். அன்னைக்கு நான் ஓட்டு கேட்க சொன்னலப்பா, நான் ஓட்டு கேட்டேன்ல, எனக்கு இதை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எல்லோருக்குமான திட்டங்களை நீங்க அங்க வாக்குறுதியில பார்க்கலாம். திருப்பத்தூருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, ஜோலார்பேட்டையில ரயில் நிறுத்தம், பரவலாக எல்லா மக்களுக்கும் எல்லா பகுதிக்கும். பொதுவா இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதி பார்லிமெண்ட்லேயே ஒரு கண்டுகொள்ளப்படாத ஒரு தொகுதியா, அங்கேயும் ஒன்றும் வளர்ச்சி இல்லை. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வர்றது கூட இந்த பக்கம் ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோட தான் இந்த பகுதி பார்க்கப்படுது. இப்போ நம்ம இந்த முறை இதையெல்லாம் எடுத்து சொல்லி என்ன சொன்னா, எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு ரயில் பாதை அமைச்சு கொடுத்தேன் நான். மத்திய அமைச்சர்கிட்ட பேசி ஒரே நாள்ல உளுந்தூர்பேட்டைக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் கொண்டு வந்தேன். இல்லை பரவாயில்ல, கைத்தட்டலனா கருத்து காதுல விழுந்தா போதும். அதனால இப்ப நமக்கு ஒரு பதவி கிடைக்கும் போது நம்ம ரொம்ப ஈஸியா நம்மளுடைய பகுதிக்கு மோடி ஐயாட்ட போய், ஐயா அந்த மாதிரி என்னுடைய தொகுதி நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் உரிமையா கேட்கக்கூடிய ஒரு நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இருக்கு. இதே நீங்க திமுக ஓட்டு போட்டீங்க, அந்த எம்பி 39 எம்பினால ஏதாவது 10 பைசா முன்னேறதா?
சந்தைக்கு போனால் ஆத்தா வையும் காசு கொடு, காசு கொடு, காசு கொடு, இதுதான் அவங்களுடைய டைலாக். 5 வருஷத்தை ஓடினாங்க இதே டைலாக் சொல்லி. ஒரு 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லாத 39 எம்பி அங்கே போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு ஃப்ரீ ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாம் நம்ம வரி பணம். அங்கே போய் அங்கே அவங்க தங்குறதுக்கு வீடு, அங்கே பஜ்ஜி போண்டா நல்லா சாப்பிட்டுட்டு திரும்பி வந்துட்டு மறுபடியும் நம்மகிட்ட ஓட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குறிப்பாக இளைஞர்கள், படித்தவர்கள் இதை புரிஞ்சுக்கணும். எம்பிக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒரு பணி. அது அதில் வந்து படித்தவங்க இருக்கணும். நீங்கள் வந்து 10 பைசாவுக்கு புண்ணியம் இல்லாதவங்கெல்லாம் போட்டு உள்ளே போய் படிக்காததையும் நிறைய மேதைகள் இருப்பாங்க, அவங்கள அனுப்பிடலாம், நல்லவங்கள அனுப்பலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? கொள்ளையடிக்கிறவங்கள, மக்களை ஏமாத்துறவங்கள. மகளிருக்கு 1000 ரூபா தரேன்னு சொன்னாங்களே, எல்லாரும் மகளிருக்கும் தந்தாங்களா? கழுத்தில் ஏதோ ஏழை ஏதோ ஒரு பவுனு, 1.5 பவுனு, 2 பவுனு செயின் இருக்கும். அதை பார்த்து உதயநிதிக்கு கண்ணு உறுத்தி போய் அடவு வைங்கன்னு மூட்டு கொடுத்தாரா? ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படணும்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து பாத்ரூம் கட்டி கொடுத்தார். ஏழைகளுக்கு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டினார். குழாய் மூலமாக குடிநீர் போட்டார். எல்லா மக்களுக்குமான ஒரு அரசாக நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கார். அதனால எல்லாரும் எந்த சின்னத்தில் ஓட்டு போடுவீங்க? மாம்பழம் சின்னக்காரங்க குழப்பம் வேணாம். தாமரை தான் மாம்பழம், மாம்பழம் தான் தாமரை. ஐயா வந்து 3 நாளைக்கு முன்னாடி என்னை ஆற தழுவி கட்டி பிடிச்சி நல்லா பண்றப்ப நல்ல இந்த பகுதி வளர வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் கனவு. அதுக்கு நீ கிடைச்சிருக்க, நீ கண்டிப்பா ஜெயிப்ப. 400 சீட்டு மோடி ஜெயிக்கிறார், 401வது தொகுதி திருவண்ணாமலை நீ ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டு போனார். நான் என்ன சொன்னேன், ஐயா நீங்க வந்துட்டீங்க சொல்லிட்டீங்க, நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால நம்ம எந்த சின்னத்துக்கு போடணும்? தாமரை சின்னத்துக்கு போடணும். நன்றி, வணக்கம்.